Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் நூத்தி இருபத்தி எட்டாவது நாமம் தொடங்கி நூத்தி முப்பத்தி எட்டாவது நாமம் வரை சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் சாத்வியை நமக என்பதாகும். பதிவிரத்தையாக இருப்பவள் சதி, சாத்வி, பதிவிரதா என்று அமரகோஷம் பத்தினியை குறிப்பிடும் சொற்களை பட்டியலிடுகிறது. மனிதர்களின் பத்தினிகள் ஒரு பிறப்பில் அமைந்த கணவனையே எல்லா பிறவிகளிலும் அடைவார்கள் என்பது நிச்சயமில்லை. அடுத்த பிறவியில் இருவரும் எதிரிகளாக கூட பிறக்க வாய்ப்புள்ளது. ஆனால் அம்பிகை மட்டுமே இறைவன் எக்கோலம் கொண்டாலும் தானும் அக்கோலம் கொண்டு அவனை தொடர்கிறாள். ஆகவே சாத்வி என்ற சொல் அவளுக்கு மட்டுமே முற்றிலும் பொருந்தும். தொடரும் நாமம் ஓம் சரச்சந்திர நிபானனாயை நமக என்பதாகும். சரத்கால சந்திரனை போன்ற திருமுகம் உள்ளவள். கார்காலம் கழிந்த பின் வானவெளி மிக தெளிவாக இருக்கும். ஆகவே சரத்காலத்தில், அதாவது இலையுதிர் காலத்தில் நிலவு பளிச்சென்று பிரகாசமாக தெரியும். அம்பிகையின் திருமுக மண்டலம் அந்த மதியத்தை போல் திகழ்கிறது. சரத்காலத்தில் பழுத்த இலைகள் உதிர்ந்து விடுகின்றன. அதுபோல் அம்பிகையின் திருமுக தரிசனத்தால் மனிதனின் கெட்ட வாசனைகள் நீங்கிவிடுகின்றன. கருத்தின் உள்ளே தெளிகின்ற ஞானம் திகழ்கின்றது என்ன திருவுள்ளமோ என்று அபிராமி பட்டர் வினவுகிறார். அதாவது ஞான தெளிவு தோன்றுவதை அவ்வாறு கூறுகிறார். விண்தலம் நின்ற சரத்கால சந்திர ஸ்வேத முகமண்டலம் என்று பாபநாசத்தில் வீற்றிருக்கும் உலகம்மையின் திருமுக மண்டலத்தை வர்ணிக்கிறார் சிங்கை நமச்சிவாய புலவர். சரத்கால மதிகோடி வெள்ளமென நிறைவடிவம் என்று தட்சிணாமூர்த்தியை வர்ணிக்கிறார் ஸ்ரீ ஸ்ரீ சிவஞான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள். தொடரும் நாமம் ஓம் சாத்தோதர்யை நமக என்பதாகும். இளைத்த வயிறு கொண்டவள். அங்கவியல் படி, அதாவது சாமுத்திரிகா லட்சணப்படி பெண்களுக்கு வயிறு இளைத்திருக்க வேண்டும். சத பிளஸ் உதரன், அதாவது நூற்றுக்கணக்கான குகைகளை தன்னிடத்தில் உடையவன் இமவான். அவனது பெண்ணாக தோன்றியவள். இமயமலையில் வளர்ந்தவள் சாத்தோதரி எனப்பட்டாள். தொடரும் நாமம் ஓம் சாந்தி மத்யை நமக என்பதாகும்.
பொறுமை அல்லது மன அடக்கம் உடையவள். சிறிதும் ஆரவாரம் இல்லாமல் அடக்கமாக அமைதியாக இருப்பவள் சாந்திமதி. அவள் இருக்குமிடம் திருக்கோவில், அடியவர் உள்ளம் ஆகிய அனைத்தும் அமைதியாகவே இருக்கும். அமைதியை அருள்பவள், அமைதியின் வடிவானவள் சாந்திமதி. இனி வரும் நாமங்களில் நாம் தேவியின் நிர்குண ஸ்வரூபத்தை தரிசனம் செய்வோம். தொடரும் நாமம் ஓம் நிராதாராயை நமக என்பதாகும். தனக்கென ஆதாரம் இல்லாதவள், அனைத்துக்கும் அவளே ஆதாரமாய் நிற்கிறாள். எனவே அவளுக்கு ஆதாரம் இல்லை. ஆதாரம் என்பது தாங்கும் தன்மை. நெய்க்கு தொன்னை ஆதாரம் என்று கூறுவார்கள். ஒவ்வொரு பொருளையும் தாங்கி ஆதாரமாக நிற்கும் பொருள் ஒன்று உண்டு. அம்பிகை எதனையும் சார்ந்திருக்கவும் ஆதாரமாக கொள்ளவும் தேவையில்லை. அவள் நிராதாரமாக நிற்பவள். தொடரும் நாமம் ஓம் நிரஞ்சனாயை நமக என்பதாகும். மாசற்றவள். அஞ்சனம் என்றால் மை என்று பொருள். பொதுவாக கண்ணுக்கு இடும் மையை அஞ்சனம் என்பர். உருவமுடைய அனைத்திலும் கருமையான மை போன்ற அழுக்கு ஒட்டும். ஞானமே உருவாக கொண்ட அம்பிகை அத்தகைய அழுக்கு இல்லாதவள். அறியாமை, மாயை போன்ற அழுக்குகள் அவளை ஒட்டாது. ஏனெனில் அவள் ஞான திரு உரு உடையவள். அவள் மகாமாயையாக இருப்பவள். தொடரும் நாமம் ஓம் நிர்லேபாயை நமக என்பதாகும். பூச்சாக ஒட்டும் அழுக்கும் இல்லாதவள். இது பற்று மற்றும் கன்மத்தால் ஏற்படும் என்பர். லேபம் என்றால் பூச்சு. உடலோடு கூடிய உயிர்களை அத்தகைய பூச்சு ஒட்டிக்கொள்கிறது. உள்ளே இருக்கும் உத்தம பொருளை அறிய முடியாமல் செய்வது இந்த மேல் பூச்சான கர்ம வினைகளே ஆகும். தூய்மையானவர்களை அப்பழுக்கற்றவர்கள் என்று கூறுகிறோம். அப்புதல் என்றால் பூசுதல். தூய அறிவு வடிவமான அம்பிகைக்கு அப்பும் அழுக்கு இல்லை. தொடரும் நாமம் ஓம் நிர்மலாயை நமக என்பதாகும். அழுக்கற்றவள். அம்பிகை மலங்களாகிய அழுக்கு சிறிதும் இல்லாதவள், தெளிவாக இருப்பவள். வானம் நிர்மலமாக இருக்கிறது என்று கூறுகிறோம். அதுபோல் நிர்மலமானவள். ஆத்மாவிற்கு மும்மலங்களும் இல்லை. ஆத்மஸ்வரூபிணியான அம்பிகைக்கு அவை இயல்பாகவே இல்லை. ஆகவே அவளை நிர்மலா என்று அழைக்கிறோம்.
தொடரும் நாமம் ஓம் நித்யாயை நமக என்பதாகும். நித்தியமானவள், அழிவற்றவள், ஆங்கிலத்தில் எட்டர்னல் என்று கூறுகிறோம். அழியாமல் இருப்பதே இறைத்தன்மை. அதனை உடையவள். மற்றவை தோன்றி மாறி சிதைந்து இறுதியில் அழியும். ஆகவே அவை அனித்தியங்கள். அம்பிகையே நித்தியம். நித்யா தேவிகளின் வடிவாக இருப்பதாலும் அவளை நித்யா என்றனர். தொடரும் நாமம் ஓம் நிராகாராயை நமக என்பதாகும். உருவமில்லாதவள், ந தஸ்ய பிரதிமா அஸ்தி என்று அறிஞர்கள் மேற்கோள் காட்டுகின்றனர். தனக்கென தனியான வடிவமில்லாத பரம்பொருள் அம்பிகை. உருவமில்லாத நிலையை அருவம் என்று சைவ நூல்கள் கூறுகின்றன. மிக உயர்ந்த நிலையில் அணுகும் போது உண்மையில் அனைத்தையும் கடந்த பரம்பொருளே கடவுள் என்பது தெளிவாகும். இது அனைத்து சமயங்களும் ஏற்றுக்கொள்ளும் பொதுவான உண்மை. உருவம், பெயர், குணம் அனைத்தும் தொடக்க நிலையில் உள்ள பக்தர்களுக்காகவே ஏற்படுத்தப்பட்டவை. நிறைவாக வரும் நாமம் ஓம் நிராகுலாயை நமக என்பதாகும். கலக்கமற்றவள். ஆக்குலம் என்றால் மனக்கலக்கம். உயிர்களுக்கு பல்வேறு காரணங்களால் ஏற்படும் மனக்கலக்கம் அம்பிகைக்கு இல்லை. ஆக்குலம் என்பது சூன்ய நிலை என்றும் கூறுவர். சூன்யத்திலிருந்து உலகம் தோன்றாது. அது சத் என்ற உண்மையிலிருந்தே தோன்றுகிறது. அந்த சத்தாக இருக்கும் அம்பிகைக்கு சூன்ய நிலை என்ற ஆக்குலம் இல்லை. நிராகுல நிற்பயன் என்றும் சிந்தாக்குலம் தீர்த்து என்னை ஆள் என்றும் அருணகிரிநாதர் கந்தர் அனுபூதியில் கூறுகிறார். திருவளர் வாழ்க்கை, கீர்த்தி, தீரம், நல் அறிவு, வீரம், மருவு பல் கலையின் சோதி, வல்லமை என்பையெல்லாம் வருவது ஞானத்தாலே. வையகம் முழுவதும் எங்கள் பெருமைதான் நிலவி நிற்கப் பிறந்தது ஞான பானுவாய் திகழும் அம்பிகையின் கடைக்கண்கள் என்று மகாகவி பாரதியாரின் வரிகளை இங்கே நாம் சிந்தித்து இன்றைய நிகழ்வை இத்துடன் நிறைவு செய்கிறோம். நாளையும் அம்பிகையின் திருநாமங்களை தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் நூற்றி இருபத்தி எட்டாவது நாமம் தொடங்கி நூற்றி முப்பத்தி எட்டாவது நாமம் வரை நாமங்களையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.